ஆஹ் இந்த ரேஷன் கடை மேட்டரு, ரேஷன் கடையே இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்படி இல்லை, ரேஷன் கடையில பொருட்களை கொடுக்கறதுக்கு பதிலா பாண்டிச்சேரி மக்களுக்கு வந்து அஹ் பணமா கொடுக்குறாங்க ஆஹ் அப்படிங்கிறது தான் இன்றைய நடைமுறை. அதுல பொருட்களா கொடுக்கணும் அப்படி முயற்சி பண்ணுவோம்னு அவர் சொன்னாராங்கிறது எனக்கு தெளிவா புரியல. ஆஹ் அவர் அப்படி நினைச்சு சொன்னாரா, எழுதி கொடுத்தவங்க அதை தெளிவுபடுத்தணும். என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும், அது பணமா இருந்தாலும் சரி, ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல பணமும் ரேஷன் கடைகள் மூலமா தான் விநியோகிக்கிறாங்க. ஆஹ் முக்கியமா எம்ஜிஆர் அவர்களோட ஒப்பிட்டு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஆஹ் தமிழ்நாட்டுல நைன்டீன் செவன்டி செவன்ல ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே ஆஹ் இதுல கொடுத்திருக்கிறாங்க, பாண்டிச்சேரியில ஜெயிச்சிட்டாங்க எம்ஜிஆர் அரசு, அதிமுக அரசு ஜெயிச்சிருச்சு அப்படின்னு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாரு. ஆஹ் ஆனா விஜய் அவர்கள் எம்ஜிஆரோட தன்னை ஒப்பிட்டுக்கிறது வந்து எல்லாருமே எம்ஜிஆரை பத்தி பேசுதான் தமிழகத்துல அரசியல் பண்ணுவாங்க. ஆஹ் அவர் எம்ஜிஆரோட வந்து கம்பேர் பண்ணும்போது நாம ஒரு நினைவூட்டல கொடுக்க வேண்டியிருக்குது. எம்ஜிஆர் அவர்கள் ஆஹ் பாண்டிச்சேரிக்கும் முன்னாடி திண்டுக்கல்லுல இடைத்தேர்தல்ல மாயத்தேவரை ஜெயிக்க வச்சாருங்க. இங்க ஈரோடு விக்கிரவாண்டி என்ற இரண்டு இடைத்தேர்தல்க தவெக வாய்ப்பு இருந்தும் அந்த இடத்துல அவங்களுடைய பலத்தை அவங்க நிரூபிக்கல, அவங்க வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. சோ இவங்க வந்து இப்ப இந்த தேர்தல்ல திடீர்னு எம்ஜிஆரோட விஜய் அவர்கள் ஒப்பீடு பண்ணுவது வந்து கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு பர்ஃபார்மேட்டிவா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.